திமுகவிலிருந்து T. K S. Elangovan செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
ஐந்தாண்டு காலம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை இந்த அரசு செயல்படுத்தும். இன்றைக்கு காஷ்மீரிலே ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை. காஷ்மீர் மக்கள் பாஜகவை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. அங்கே இவர்கள் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் ஆளுநர் மூலமாக. இது காஷ்மீர் மக்களின் உரிமைகளுக்கு விரோதமான செயல். இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது தங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களில் கூட தங்களுடைய கொள்கைகளை அழுந்த பின்பற்ற செய்கின்ற ஒரு செயல். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் எதிரானது, ஜனநாயகத்துக்கும் எதிரானது, மாநிலங்களிலே வாழ்கிற மக்களின் உரிமைகளுக்கும் எதிரானது. அதை அவர்கள் வலியுறுத்தி சொல்வதாக நான் அறிந்திருக்கிறேன். மற்ற வாக்குறுதிகளை எல்லாம் அவர்கள் நிறைவேற்றப் போவதில்லை. அந்த வாக்குறுதிகளை பற்றி நாம் கவலையும் பட வேண்டியதில்லை. ஆனால் ஜனநாயகத்தின் அடித்தளத்தை தகர்க்கிற இந்தியாவுக்கென்று உள்ள பெருமையே யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்வார்கள், வேற்றுமையில் ஒற்றுமை. அந்த பெருமையை குலைக்கும் முயற்சியிலே தொடர்ந்து பாஜக ஈடுபட்டு வருகிறது, பிரச்சாரம் செய்து வருகிறது. ஒரு மொழி, ஒரு நாடு, ஒரு தேர்தல், ஒரு கலாச்சாரம், ஒரு கல்வி என்றெல்லாம் சொல்வது இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அந்த பெருமையை சிதைக்கின்ற ஒரு முயற்சி. இந்த தேர்தல் அறிக்கையும் அதைத்தான் சொல்லும் என்று நினைக்கிறேன். இது மக்களுடைய பல பல மொழி பேசுகிற பல மாநில மக்கள், இருபத்தி ரெண்டு மொழிகள் இன்றைக்கு இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்களிலே பேசப்பட்டு வருகின்றன. இந்தி பேசுகிற மாநிலங்கள் ஆறு அல்லது ஏழு இருக்கும். மற்ற மாநிலங்கள் எல்லாம் இந்தி மொழி பேசாமல் தங்களுக்கென்று ஒரு தாய்மொழியை பேசுகிற மாநிலங்கள். அந்த மாநிலங்களுக்கு எந்தவித பாதிப்பும் வரக்கூடாது. வந்தால் அது இந்திய மக்களின் உரிமையை கெடுக்கிற ஒரு செயலாகும். அதை பாஜக செய்யும் என்ற கருத்தில் பாஜக இந்த முறை தேர்தலிலே அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்றாலும் மக்கள் பாஜகவின் தேர்தல் அறிக்கையும் புரிந்து கொண்டு யாரே யாரேனும் ஓர் இருவர் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்க ஆதரவு அளிக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட இந்த தேர்தல் அறிக்கை அதை செய்ய விடாமல் தடுக்கும் என்று நான் நம்புகிறேன்.
தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி பேசி அந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கு. உலக அளவுல தமிழை கொண்டு போய் சேர்ப்போம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க மேனிபெஸ்டோ.
தமிழை பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி
தமிழுக்கு இங்கேயே பணம் தர மாட்டேங்கிறாங்களே. சமஸ்கிருதத்துக்கு கோடிக்கணக்கிலே கொடுக்கிறார்கள், தமிழுக்கு எழுபத்தி நான்கு கோடி கொடுக்கிறார்கள், சமஸ்கிருதத்துக்கு எட்நூறு ஆயிரம் கோடி கொடுத்திருக்கிறார்களே. முதலில் தமிழ் மொழியை பாதுகாப்பதற்கு இவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் தமிழுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் உள்ள பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கை உருவாக்குவோம் என்று சொல்கிறார்களா? சொல்ல மாட்டார்கள். இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்குறதுக்கு சொல்றதெல்லாம் நீங்கள் அவங்க கொள்கைன்னு நினைச்சிடக்கூடாது.
மூணு கோடி பெண்கள் வந்து லட்சாதிபதி ஆக்குவோம் அப்படின்னு ஒரு ம- இது இருக்கு.
உலகம் முழுவதும் ராமர் திருவிழாக்கள்.
ஏங்க நூத்தி முப்பது கோடி பேரை வந்து பதினஞ்சு லட்சாதிபதி ஆக்கணும்னு சொன்னாங்களே, என்னாச்சு? இப்ப அது குறைஞ்சு மூணு கோடிக்கு வந்து இறங்கிடுச்சா? இப்ப மிச்சம் நூத்தி இருபத்தி ஏழு கோடி பேரை ஏமாற்ற போறார்களா? தெரியல எனக்கு.
சார், அவங்க கொடுக்கக்கூடிய இன்னொரு வாக்குறுதி ராமர் திருவிழாக்கள் உலகம் முழுவதும் நடக்க நடத்தப்படும்னு சொல்றாங்க அந்த தேர்தல் அறிக்கை.
நடந்துட்டோம், அது அவங்க உரிமை. நாங்க ஒன்றும் ராமருக்கு எதிரி இல்லை. நாங்கள் சொல்றது ராமர் இருக்கிற கடவுள் அவர்களுக்கு நம்பிக்கை உள்ளது போல இங்கே சிவன் மீது இங்கே தமிழர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. தென்னாடுடைய சிவனை போற்றி என்று சொல்வார்கள். கடவுள் நம்பிக்கை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனைவருக்கும் கொடுத்திருக்க உரிமை. பிற பிரிவு இருபத்தி ஐந்து அடிப்படை உரிமைகளிலே எந்த மதத்தையும் பின்பற்றுவதற்கு, எந்த கடவுளையும் வணங்குவதற்கு அந்த உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறது. அந்தந்த மக்கள் அந்தந்த உரிமையை பயன்படுத்தி தங்களுக்கு விரும்பிய கடவுளை அவர்கள் வணங்கலாம், அதை தடுக்க முடியாது. ஆனால் இவர்கள் தடுக்கிறார்கள்.
பாஜகவினுடைய தேர்தல் வாக்குறுதிகள் சார்ந்த பல்வேறு விமர்சனங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார் T. K.S. Elangovan. இது குறித்த முழு விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம்.